சாலகிராம் கல்லுங்க ஐயா. அதாவது காசி பானலிங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு பேர். இது வந்து கண்டகி நதியில் கிடைக்குது. காசி பயணம் போகிறவங்க இதை பார்த்துருப்பாங்க கண்டிப்பாக. இது அங்கே நதியில் உருண்டு உருண்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக இருக்கும். சில பேர் இது இங்கேயே சும்மா தயார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லை, இது ஃப்ரீ தான், அங்கே ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஆனால் அங்கேருந்து நம்ம பார்சல் வர்றதுனால இது பணமாயிடும். சரிங்களா? ஒரு வாரம் 5 நாள் அப்படி வரும் லாரியில். அப்படி வரும்போது ஒரு ஒரு கல் 60 ரூபா 70 ரூபா ஆகும். நம்ம 100 ரூபாய்க்கு கொடுப்போம். இதே டூப்ளிகேட்டுன்னும் போது இந்த மீன் தொட்டிலாம் போடுவாங்கல்ல, அந்த கல் மாதிரியே இருக்கும் இது. அதனால் இது பண்ணுவாங்க. சாலகிராம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து சிவசாலகிராம், விஷ்ணு சாலகிராம்ன்றது தோசைகள் மாதிரி இருக்கும். அது வந்து ரெண்டாக வரும். திறந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் சக்கரம், ஒரு பக்கம் சங்கு இருக்கும். அது வந்து வெள்ளிலையும் இருக்கும், கோல்டுலையும் இருக்கும். அது ஒரு 1000 ரூபாய் 1500 அப்படி இருக்கும். சைண்டு சைண்டு, அதாவது அது வந்து ஒரு கல், அந்த கல் உள்ள ஒரு சின்ன பூச்சி உள்ளே போயிட்டு அந்த மாதிரி வேலைலாம் செய்யும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அது வச்சிருந்தா மகாலட்சுமி ஆற்றல் கிடைக்கும். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்தது. பெருமாள் கழுத்துல மாலையா போட்டிருப்பார் திருப்பதியில, அதுதான் சாலகிராம். இது சாலகிராம்ட்டு ஒரு சிவ பானத்தோட லிங்கம் இது. இதை நம்ம பானலிங்கமா பயன்படுத்துறோம் சிவபெருமானுக்காக. அது வந்து மகாலட்சுமிக்கும் பெருமாளும் உகந்தது. அது தோசைக்கல் மாதிரி இருக்கும். அது ரெண்டா திறந்து வச்சு பூஜை பண்ணிட்டு மறுபடியும் மூடி வச்சிடணும். அந்த மாதிரிங்க ஐயா. இது வீட்டில் வச்சு பயன்படுத்தும் போது மகாலட்சுமி ஆற்றல் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற வாஸ்து குறைலாம் நிவர்த்தி ஆகும். இது ரெண்டு வச்சு பயன்படுத்தணும். அந்த சாலகிராம் ஒன்று வச்சிருந்தா போதும், இது ரெண்டு வைக்கணும். ஒரு தட்டில் பச்சரிசி வச்சு ரெண்டு வச்சு பூஜை பண்ணால் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கிற நெகட்டிவ்ஸ்லாம் கம்மியாகும். வச்சு பயன்படுத்தி பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இதில் கூட தெரிஞ்சுக்கலாம் கேட்டு. நல்லது வச்சுருந்தா நல்லது, விலை கம்மி, சிறப்பாக இருக்கும். இது வந்து வெளியில் 200 300 அப்படி அதிகம் விற்றுருவாங்க. நம்ம மாதிரி சிவனடியார்லாம் கம்மியாக தான் விற்போம். என் ஃபோன் நம்பர் நான் சிவகந்தன், திருவண்ணாமலை, 8148447217. தம்பி வந்து வாலாஜா உலகெல்லாம் ருத்ராட்சம் அப்படின்னு தம்பி வச்சிருக்காப்புல. நம்பர் சொல்லுவார்.
8825979726, Walajapet Sivasaravanan.